வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையிலே தண்ணி பாய்க்க வந்தாச்சு. தண்ணி நம்ம வயலுக்கு எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க. நம்ம இப்போ வாழை பயிர் பண்ணிகிட்ருக்கோம். இது ஏழு நாளைக்கு ஒரு தண்ணி பாய்ச்சிட்டே இருக்கணும். அப்போ தான் வாழை செழிப்பாக வளரும். திராஜனே ஒரு ஹாய்.
ம் ஆ
இந்த தண்ணியை பாக்கியக்கே ரெண்டு பேர் நிற்க வேண்டியிருக்கேனே.
ஆமாம், பூரா அங்கேயும் அடிச்சு பார்த்தீங்களா? இல்லைப்பா, ஒரு ஆள் எப்படி பாய்க்கணும்?
ஒரு சைடு பள்ளமாக கிடக்கு, ஒரு சைடு மேடாக கிடக்கு.
ஆமாம், இந்த பூரா தோண்டி எடுத்துன்னு ஒரு கதைக்கு பாயுது ஆகாது.
முதல் தண்ணி பாய்க்க மட்டும் கஷ்டமாக இருக்குமா?
எங்கே எங்கே கொலை வரும் இங்கே?
குள்ள வராதுங்களா? ஆட்டு ஆட்டு சாணி இல்லைனா மாட்டு சாணி ரெண்டு நேரம் அடிச்சிட வேண்டியதான்.
கொலை வர மண்ணு ரொம்ப மோசமானது.
கோழி சாணி கேட்டு பார்ப்போமா?
நேற்று எந்த ஊருக்கு போனியா? திருச்செந்தூர்.
நேற்று வியாபாரி சங்க மீட்டிங், விக்ரமராஜா விக்ரமராஜா திருச்செந்தூர்.
திருச்செந்தூர்லையா? திருச்செந்தூர் முருகரை பார்த்துட்டு வந்துட்டிய.
எப்படி
முருகரை பார்க்க போயிட்டியா?
மீட்டிங்? ரெண்டு ஏன் ஒரு மூணு நாலு அஞ்சு ஆறு இடத்துல மீட்டிங். வியாபாரி சங்க தலைவர் காலைல வண்டிலா?
ம்
நேற்று கலாட்டு போனிலா?
ஆஹா.
போனிலா? போலையோ?
பத்தியில் அந்த பஸ் ஸ்டாண்டில் கொஞ்ச நேரம் இருந்தேன்.
ஆ,
போயிட்டு
ஜெனிஷ்டம் போன் அடித்தான் எனக்கு, என்ன ஆம்பளை பையன் பிறந்திருக்கு அப்படின்னா.
வந்து
சரி சாயங்காலம் பார்க்க வரேன்னா வசக்கட்டால் அங்கே மாட்டியாச்சு. இன்றைக்கி போவோம், போயிட்டு பார்த்துட்டு. ஈரமாக தானே கிடக்கு,
அங்கே வேண்டாம், இங்கே பாருங்க.
பாதிக்கு கிடக்க மாட்டோமா? அங்கே ரொம்ப தனியாக போட்டிய
ரோடு சைடு
மண்ணில் லேசாக கூட உரச்சத்து இல்லை, தனி மணல். இந்த இருப்புனா நீங்கள் ஆட்டு சாணியாக மாட்டு சாணியாக நிறைய ஏற்றினா தான் முடியும்.
கண்ணுக்கு
ஆட்டுக்கடை அடிக்க வாய்ப்பில்லை, ஈரத்தில் மாட்டிக்கிட்டேன். அடுத்த வாரம் தொழுவாங்கன்னு எடுத்துடலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை.
ஏற்கனவே பிந்திட்டு என்ன வழி பண்ண போதோ தெரில, காற்றுல வந்து மாட்டிட கூடாது நமக்கு.